Ethirneechal சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது? ஒரு வழியாக பார்கவி கிட்ட ஜனனியும் நம்ம ஈஸ்வரியும் வாழ்க்கைனா இப்படி தான் இருக்கும், வாழ்க்கை நம்ம எதை கொடுக்குதோ அதை ஏற்றுக்கணுமா, அதனால நான் சொல்கிறது கேளு, தர்ஷனை நீ கல்யாணம் பண்ணிக்கோ, கண்டிப்பாக உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம ஈஸ்வரி ஜனனி ரெண்டு பேர் சேர்ந்து எவ்வளோ சொல்லி பார்த்துட்டாங்க. ஆனால் பார்கவியை பொறுத்த வரைக்கும் அவங்க மனநலமா அப்படிங்கிறது இந்த குடும்பத்துக்குள்ளே நாம் என்ட்ரே ஆகலை. ஆனால் நம்மளை சம்மந்தப்படுத்தி பேசி எவ்வளவோ டார்ச்சர் பண்ணி இந்த லைஃப்பில் நாம் அனுபவிக்கக்கூடாத கஷ்டத்தெல்லாம் அனுபவித்து நம்ம அப்பாவையும் இழந்துட்டோம். இதுக்கு மேல் நம்மள்கிட்ட ஒன்றுமே இல்லை. ஆனால் இன்னும் நம்ம இந்த குடும்பத்துக்குள்ளே போகவே இல்லை. அப்படி இந்த குடும்பத்துக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டு போனால் இன்னும் நாம் என்னென்ன கொடுமையை அனுபவிக்கணும். அதனால் வேண்டாம், நாம் இந்த குடும்பத்துக்குள்ளே போகவே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு முடிவு பண்ணிட்டாங்க நம்ம பார்கவி. எனக்கு குடும்பமும் வேணாம், இந்த கல்யாணமும் வேணாம், நான் பட்ட கஷ்டமே போதும், இதுக்கு மேலே படுறதுக்கு நான் ஒன்றுமே இல்லை, நான் இப்படி இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு பார்கவி பயங்கரமாக அழுகுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா வீட்டில் பொம்பளைங்க இல்லை. அந்த நேரத்தில் நம்ம ஆதி குணசேகரன் மிக மிக முக்கியமான முடிவு எடுக்கிறாரு. என்ன முடிவு? நம்ம தர்ஷனுடைய கல்யாணம் தான். டேய் தர்ஷா, இங்கே பாரு, இதுக்கு மேலே நீ ஓடி ஒளியலாம், நாங்கள் துரத்துவோம் அப்படின்லாம் நினைக்காதடா. ஏதோ போனா போதே தான் புள்ளையாச்சுன்னு ஓரளவுக்கு கொஞ்சம் நஞ்சம் பாசம் உள்ளுக்குள்ளே லைட்டாக ஒட்டி இருக்கு தம்பி, அதனால தான் உன்னை சும்மா விட்டு வச்சிருக்கேன். இல்லைன்னு வச்சுக்கேன், என்னைக்கு நீ இப்பெல்லாம் ஓடுனியோ அன்னைக்கு உன் கையை காலை உடச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு வீட்டில் கட்டுறான்னு ஓரமாக போட்டிருப்பேன். என்ன பண்ணுறது, புள்ளையாச்சுன்னு தான் அமைதியாக இருக்கேன். அதே மாதிரி நீ என்ன பண்ணுற, அப்பாவாச்சே அப்பா சொல்கிறாருன்னு அடங்கி உடங்கி வீட்டில் இருக்கிறவங்களே பொம்பளையாளுங்க, அவளுங்க மாதிரி ஆடாமல் ஒழுங்காக மண்டபத்துக்கு வர, நான் காட்டுற அன்பு கரிசி பொண்ணுக்கு தாலியை கட்டுற, அவ கூட சேர்ந்து சந்தோஷமாக குழந்தைய பெற்றுக்கிற. இப்படி இருந்தனா நீ வந்து இந்த அப்பாவுக்கு பிடிச்ச பையனா சந்தோஷமாக இருக்கலாம். இல்லை நான் முரண்டு தான் பிடிப்பேன், எனக்கு இந்த பொண்ணு வேணாம், எங்கள் ஆத்தா சொல்கிற பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படி இப்படின்னு மனசுக்குள்ளே ஏதாவது என்ன ஓடும். ஏன்னா உன் ஆத்தாக்காரிங்க அப்படி தான் உன்னை குழப்பி வச்சிருக்காளுங்க. இந்த அப்பன் கெட்டவன், அவளுக்கு தான் நல்லவளுங்க, நடக்கிற எல்லா பிரச்சனைக்காரும் நாங்கள் தான் சொல்லிட்டு. இங்கே பாரு தர்ஷா, இந்த அப்பன் இன்னும் நீ சரியாக முழுசாக பார்க்கல, இந்த அப்பனை நீ பழைய மாதிரி பார்த்துன்னு வச்சுக்கேன் அப்புறம் நல்லா இருக்காது சொல்லிட்டேன். டேய் கதிரு, இங்கே பாரு, அவன்கிட்ட சொல்லி புரிய வச்சு அவனை சந்தோஷமாக மண்டபத்துக்கு கிளம்ப சொல்லு. ஏ அறிவுக்கரசி, நீ போ, போயிட்டு உன் தங்கச்சி அன்புக்கரசியை மண்டபத்துக்கு ரெடி பண்ணு, போ, ரெடி பண்ணுங்க. இன்னைக்கு சொன்ன மாதிரி கல்யாணம் மண்டபத்துக்கு நடக்க போகுது, இதில் எந்த தடங்களும் வரக்கூடாது, புரியுதா? விசாரிச்ச உடனே, அப்பா ஆதிகுணசேகரா, நீ எடுக்கிற முடிவுலாம் சரிதான்ப்பா, ஆனால் ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசிச்சு முடிவெடுப்பா. ஐயோ அத்தை, என்னாச்சு அத்தை, நீங்கள் அப்படி பேசுறீங்க? இந்த வீட்டு பொம்பளை ஆளுங்க தான் அப்படி பேசுறாங்கன்னா நீங்களும் அப்படி பேசுறீங்க. ஏய் கம்மன் ரெடி, நான் என் புள்ளிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். இங்கே போய் குணசேகரா, நீ ஆத்தா சொல்கிறது கேட்பலப்பா, கொஞ்சம் நிதானமாக யோசிப்பா. ஏன் ஆத்தா என்னாச்சு, ஏன் அப்படி சொல்கிற?
அண்ணே வேற ஒன்றும் இல்லைண்ணே, அதான் அவர் வந்துட்டு போனார்ல, இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா உயிர் பலி நடக்கும்னு சொன்னார்ல, அதை நினச்சி அம்மா குழப்பிக்குது போல. அதானம்மா? ஆமாப்பா, இருந்தாலும் பயமாக இருக்குப்பா. ஏன்னா அந்த வீட்டில் நடக்கக்கூடாதெல்லாம் நடந்து போச்சுப்பா. எவ்வளோ பரிகார பூஜைலாம் பண்ணணும், எல்லாம் சரியாயிடும்னு நினச்சோம். ஆனால் என்ன நடந்து போச்சு. இப்போ நம்ம ஞானம் ஜெயிலில் இருக்கான்ப்பா. அதை நினச்சாலே எனக்கு ஒரு பக்கம் ஈரக்குழலாம் நடுங்குது, தூக்கம் வர மாட்டேங்குது. அது மட்டும் இல்லை, இந்த வீட்டில் இருக்கிற பொம்பளை ஆளுங்க எல்லாம் சேர்ந்து உன்னை எப்படா பழி வாங்குவோம், உன்னை எப்படா காவு கொடுப்போன்னு துடிக்கிறாளுங்கப்பா. அதால் தான் சொல்கிறேன். இங்கே பராத்தா, எவ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கட்டும், ஆனால் அதை இந்த குணசேகரன்ட்ட ஒருத்தியாலும் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஒன்று, இந்த குணசேகரன் நடக்கிறது கண்டிப்பாக நடக்கும். குணசேகரன் வார்த்தையை கொடுத்துட்டான். ஏற்கனவே இதே மாதிரி தான் இந்த தர்ஷினி கல்யாணத்தில் நிறைய பிரச்சனை. ஆனால் இந்த முறை அதை விட மாட்டேன். இது எனக்கும் அவளுங்களுக்கும் நடக்கிற போர் ஆத்தா. இந்த போரில் உன் மாமன் கண்டிப்பாக ஜெயிப்பான், நீ வேணா பாரு. தர்ஷனை சொன்ன மாதிரி அந்த அறிவுக்கரசி தங்கச்சி அன்பு கரசிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க தான் போகிறேன். ஆத்தா நீ ஒன்றும் கவலைப்படாத ஆத்தா, அவளுங்க என்ன பண்ணுறான்னு நான் பார்த்துக்கணும் விடு அப்படின்னு சொல்லிட்டு, டேய் கதிரு போ, போயிட்டு தர்ஷன் ரெடி பண்ணு போ. ஏய் அறிவு, நீ ஏன் நின்றுட்டு இருக்க மச மசன்னு, போ போயிட்டு அன்பு கரசி ரெடி பண்ணு போ. சந்தோஷமா இருங்க எல்லாம். இன்னைக்கு கண்டிப்பாக இன்னைக்கு இந்த குணசேகரன் சொன்னபடி சொன்ன வார்த்தையை காப்பாற்ற போகிற நாள் இது. போங்க எல்லாம் போயிட்டு கிளம்புங்க, மண்டபத்துக்கு போவோம் அப்படின்னு குணசேகரன் சொல்லிட்டான். விசாலாட்சி, அம்மா மதுரை மீனாட்சி, இந்த கல்யாணத்தை எந்த பிரச்சனையும் இல்லாமல் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடந்து முடியணுமா அப்படின்னு இவங்க ஒரு பக்கம் வேண்டிக்கிறாங்க. அதுக்குள்ளே இந்த விஷயம் எப்படியோ ஜனனி காதுக்கு போகுது. ஜனனி ஃபோன் அடிக்குது. ஜனனி எடுத்து கேட்கும்போது, ஐயோ சித்தி இங்கே பாருங்க, வீட்டில் பெரிய ஒரு விஷயம் நடந்துட்டுருக்கு. இங்கே எல்லாம் சேர்ந்து நம்ம தர்ஷனுக்கும் அறிவுக்கரசிக்கும் இன்றைக்கி மண்டபத்தில் வச்சு கல்யாணம் பண்ண போகிறதா பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்ல, ஜனனி உடனே, அக்கா போதும்க்கா, இதுக்கு மேலே இங்கே இன்னும் நம்ம டயத்தை வேஸ்ட் பண்ண வேணாம், கிளம்புங்க போகலாம். ஏன் ஜனனி என்னாச்சு? இல்லைக்கா, அந்த குணசேகரன் நாம் இங்கே வந்ததுக்கப்புறம் அங்கே வீட்டில் இருக்க எல்லாத்தையும் பேசி தர்ஷனுக்கும் அந்த அன்பு கரசிக்கும் இப்போவே மண்டபத்தில் வச்சு கல்யாணம் பண்ண போகிறாராம். அதுக்காக எல்லாரையும் கிளப்பிட்டு இருக்காராம். நீங்கள் கிளம்புங்கக்கா, அந்த ஆதி குணசேகரன் சும்மா இருக்க மாட்டாருக்கா, இப்படி தான் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பார். நாமளும் அவரை அப்பப்போ முறைச்சிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா நம்மளை முட்டாளாக்கிடுவார். கிளம்புங்கக்கா சீக்கிரம் போகலாம் அப்படின்னு ஜனனி அப்புறம் ஜீவானந்தம், ஈஸ்வரி, பார்கவி இவங்கெல்லாம் கிளம்பி இங்கேருந்து எப்படியாவது நடக்கப்போற கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டணும், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும் அப்படின்னு இவங்க இங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் அதுவே ஆதி குணசேகரன் இந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டுறது யாராக இருந்தாலும் சரி, ஏன் அது தர்ஷனாவே இருந்தாலும் சரி, இன்னைக்கு கண்டிப்பாக விட மாட்டேன். அப்படி முடியாத பட்சத்தில் தடுக்கிறவங்கள இந்த உலகத்தை விட்டு அனுப்புறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு துப்பாக்கி எடுத்து வீட்டில் சொல்லிட்டு அவரும் கிளம்புறாரு. இவ்வளோ பெரிய கலவரத்துக்கு நடுப்பற இந்த கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.